நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இதனுடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க Getup Round ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்குது. இதற்காக ரொம்பவே ஸ்பெஷலா விஜய் டிவியில செலிபிரிட்டிஸா இருக்க விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம ஜூனியர் குட்டீஸ் எல்லாருமே மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதே காஸ்டியூம்ல வந்து அற்புதமா பாடி அதற்காக விஜய் ஸ்டார்ஸ் எல்லாமே அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி கெட்டப்ல வந்து சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 4 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் தன்னுடைய அப்பாவால வாய் பேச முடியாம அவங்க தான் அவங்களுடைய கருத்துக்கள்லாம் தெரிவிக்கிற அளவுக்கு ரொம்பவே திறமையோட பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான குழந்தை தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான காயத்ரி. அவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 6 தலைமுறைகளா இசை குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அவங்க அப்பா, அவங்க தாத்தா எல்லாருமே மிருதங்க வாசிக்கிறவங்க. அப்படி இருக்க நம்ம குட்டி காயத்ரி அவர்கள் இந்த Getup Round ஐ பொறுத்த வரைக்கும் என்னுடைய அப்பா தாத்தா வாசிக்கும் போது நான் அதுல பாடணும்னு ரொம்பவே ஆசையா இருக்குன்னு சொல்ல உடனே நடுவர்களும் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம காயத்ரி அவர்கள் சுஷிலாமாவுடைய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து அவங்க அப்பா தாத்தா வாசிக்க அற்புதமா பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் சிங்கர் அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருக்காங்க.
நலந்தானா.
நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அப்பாவால பேச முடியலனாலும் அவரை சூப்பர் சிங்கர் மேடையில ஏற்றி அவர் நினைக்கிற கருத்துக்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லி ரொம்ப அற்புதமான குழந்தையாகவும் இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான காயத்ரி. அவங்க இந்த வாரம் நடந்த Getup Round ஐ பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசனுடைய தில்லானா மோகனாம்பாள் படத்துல KV Mahadevan அவர்களுடைய இசையில சுஷிலாமா பாடிய நலந்தானான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அவங்க அப்பாவும் தாத்தாவும் சூப்பர் சிங்கர் மேடையில மிருதங்கம் வாசிக்க அவங்க ரொம்பவே சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கிட்டாங்க. அதுல குறிப்பா சித்ராமா அவர்கள் சொல்லும்போது சுஷிலா அம்மாவுடைய பாடல் இது ரொம்பவே கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அப்பா தாத்தாவோட ரொம்பவே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தான்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நடுவர்களான இமான் மற்றும் மனோ அவர்கள் சொல்லும்போது கிட்டத்தட்ட 6 தலைமுறைகளா இசை சமர்ப்பணம் செய்யறதுன்றது சாதாரண விஷயமே இல்ல, அதுவும் இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உங்க 3 பேருடைய அசாத்தியமான திறமையை காட்டுது. நான் உங்க எல்லாரையும் கட்டி அணைக்கணும்னு மேடைக்கு வந்து காயத்ரியுடைய அப்பா தாத்தா காயத்ரி 3 பேரையும் கட்டி அணைச்சு ரொம்பவே பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து இதுல இருந்து நிறைய விஜய் ஸ்டார்ஸும் இந்த எமோஷனலான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் இதனுடைய முதல் காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமியான காயத்ரியை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Getup Round ல வாய் பேச முடியாத அவங்க அப்பா மற்றும் தாத்தாவை மேடை கூட்டு வந்து ரொம்பவே பெருமைப்படுத்தி அவங்களுடைய இசையில நலந்தான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.